ஆரம்பிக்கலாமா மண்ணே?
ஒரு 66 வாய்ஸஸ கலெக்ட் பண்ணி இந்த இந்த வாய்ஸ் எல்லாம் நான் பண்ணுவேன்.
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காத என்னைக்குமே கிடைக்காது.
சோ இதுதான் அப்ப எங்களுக்கு வந்து என்ன ஆச்சரியம்னா, அந்த கிழக்கு மண்ணுல இருந்து ஒரு இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது தயிர் சட்டி அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், ஏன் அப்படி ஒரு நேம செலக்ட் பண்ணீங்க சேனல்?
ஆரம்பிக்கலாமா மண்ணே?
என்ன ஆரம்பிக்கலாமா வேணே, எடுக்கலாமா வேணே, குடிக்கலாமா வேணே?
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபுவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒருத்தரை நான் நேர்காணல் பண்ண போறேன். பல விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது பல விஷயங்களை கேட்கணும்னு நமக்கு தோணும். பட் நம்ம வந்து அவர்கிட்டே கேட்டா நிறைய பிரச்சனை நமக்கே டவுட் கிளியர் ஆகும்ல. அதனால வந்து அவரு வந்து யங்காவும் நம்ம பாக்குறோம், வயசானவராகவும் பாக்குறோம். சோ இதுல எது அவர் ரியல் கேரக்டர்னு நமக்கு சில நேரம் புரிஞ்சுக்க முடியாம போகும். சோ எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இலங்கையில மிகவும் புகழ் பெற்ற ஒருத்தர். அவரை வந்து இப்ப நம்ம சுலைமான் லெப்பைன்னு சொன்னாலும் விளங்கும், அவரை நஜாத் கேல்னு சொன்னாலும் விளங்கும், தயிர் சட்டின்னு சொன்னாலும் விளங்கும். அவர் தான் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சோ அந்த வகையில வந்து நான் இன்னைக்கு நஜாத் அவர்களை தான் வந்து நேர்காணல் பண்ண போறேன். எனக்கு நஜாத் கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அவர் எங்களோட இப்ப இணைஞ்சிருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும் நஜாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்ரீலங்கா சுல்தானா அவர்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்களும் சொல்லிட்டீங்களா? நீங்க மட்டும் தான் குறையா இருந்துச்சு. நல்லா இருக்கேன். அண்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் நஜாத்தை பத்தி சொல்லுங்க எல்லாம் நான் கேட்க போறது இல்ல. நான் கேட்க போறது என்னன்னா, ஏன் அந்த நல்லா அப்படியே போயிட்டு இருக்கும்போது சுலைமான் லெப்பைன்னு ஒரு கேரக்டர் எதுக்கு வந்து டக்குன்னு அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க?
ஒரு என்னது இது, ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படிங்கிறது மிச்ச நாளா இருக்கிற மிச்ச நாளெல்லாம் தொடர்ந்து ஏதாவது வித்தியாசமா பண்ணணுங்கிறது நம்மளோட மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கிற ஒரு விஷயம். அதுலயும் எல்லாரையும் கவரக்கூடிய மாதிரி இருக்கணும். அதோட கொஞ்சம் நக்கல் நையாண்டியாக இருக்கணும். வயசான ஒரு கேரக்டரா பண்ணணும், மாறு வேஷம் பண்ணணுங்கிறது மிச்ச காலமான ஒரு ஐடியா. அதுல இந்த சுலைமான் லெப்பை அப்படின்றது எங்கட பிராந்திய கிழக்கு பிராந்திய மொழி வழக்காரரோட நக்கல் நையாண்டியோட இருக்கக்கூடிய அந்த வயசானவங்களுக்கு உரித்தான பாங்குல உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் சுலைமான் லெப்பை.
இது
இதான் வெள்ளச்சேட் எலெக்ஷன் கேண்டிடேட். எலெக்ஷன் கேண்டிடேட் தான் வெள்ளச்சேட் தான் போடணும், சரியா?
வெள்ளை சட்டை போட்ட உடனே ஒரு கெத்துண்டு வருதுதான்.
வரும் தானே.
அப்ப ஆரம்பிக்கலாமா மண்ணே?
என்ன ஆரம்பிக்கலாமா வேணே, எடுக்கலாமா வேணே, குடிக்கலாமா வேணே?
அப்ப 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 இப்படி வைக்கணும்.
இனி இதெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படி கேளுங்க. பெரியோர்களே, தாய்மார்களே, பேரன்பு கொண்ட பெருமக்களே, வீட்டுக்குள் இருந்து இந்த ஒளிபெருக்கியில் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் எனது அன்பான தங்கை.
இப்ப நான் சுலைமான் லெப்பி அவரோட பேசிட்டு இருக்கேனா இல்லாட்டி நஜாத்தோட பேசிட்டு இருக்கேனா? இடையில அவர் வருவார் தானே?
கண்டிப்பா சார், நஜாத்தோட பேசிட்டு இருக்கீங்க. நான் கூடிய சீக்கிரம் சுலைமான் லெப்பையை உங்களோட நேரடியா சந்திக்கணும்னு விரும்புறேன். பாப்போம், கூடிய சீக்கிரம் நடக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப வாய்ஸ் வேணா கொண்டு வரலாம்.
ஓகே நஜாத், இப்போ வந்து நீங்க வந்து பல குரல்ல பேசுவீங்க, அது ஒரு சைடு காமெடி பண்ணுவீங்க, இப்ப vlog பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் கிட்கேட் சாக்லேட் வேற கொடுத்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. சோ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பிகினிங் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும்ல, எங்கேயாச்சும் ஒரு புள்ளியில இருந்தா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க இல்லையா?
எங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்டார்டிங் நம்ம வீட்டுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீடே வந்து பேசிக்காவே ஒரு கலை குடும்பம். பாப்பா ஒரு கவிஞர், ஆசு கவி அன்புடேன் அப்படின்ட்டு தேசிய ரீதியில புகழ்பெற்ற ஒரு கவிஞர், பொன் விழா கண்ட ஒரு பிள்ளை.
ஓகே.
அது மட்டும் இல்லாம என்னோட அம்மாவோட சைட்லயும் வந்து மாமா வந்து தௌஃபிக் நிலா பெரிய அவரும் வந்து பெரிய ஒரு கலைஞர். இப்ப இந்தியாவெல்லாம் போய் நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு, படங்கள்லாம் எடுத்திருக்காரு. அப்படி அது இயல்பாகவே வீட்டுல வந்து கவிதை, கலை, சினிமா, இலக்கியம் அப்படின்னு இருக்கிறதால அது இயல்பாக ஊன்றி அப்படியே வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு சின்ன வயசுல இருந்து யாரை பார்த்தாலும் அவங்கள போல செய்யறது, கொஞ்சம் நக்கலா நையாண்டியா பண்றது அண்ட் இமிடேட் பண்றது வந்து இயல்பாகவே இருக்கும். அது வந்து சரியா வெளிப்பட தொடங்கி வந்து பாடசாலை காலங்கள்ல. அதாவது பாடசாலையில ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட டீச்சர்ஸ் மாதிரியே பண்ணி காமி, அவனுங்க டீச்சர்ஸ் மாதிரியே மாட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா மாணவர் ஓஎல் டே, ஏஎல் டே, ஃபேர்வெல் டேஸ்ல எல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறமா வெளியே ஸ்டேஜ் ஷோஸ் எல்லாம் பண்ண தொடங்கி அப்படியே கால ஓட்டத்துல டிவி நிகழ்ச்சிகளுக்கு வந்து இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவில் வந்து நிக்கி.
ஃபேமிலி பத்தி சொல்லுங்களேன். நீங்க வீட்ல எத்தனை பேர் இருக்கீங்க?
வீட்டுல நாங்க மொத்தம் பாப்பா அம்மா எல்லாரும் சேர்த்து ஒரு காலத்துல 8 பேர் இருந்தோம். இப்ப வெட்டிங் பண்ணி வெட்டிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தனித்தனி குடும்பம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கு கூட மொத்த கூட்டு குடும்பமா தான் இருந்து எல்லாரும் ஒண்டி உருண்டி அடிச்சு இருக்கிறதால.
ஓகே. அண்மையிலதான் திருமணம் வேற ஆகிச்சு இல்லையா நஜாத்?
ஐயா ஐயா ஐயா, அது வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம்.
அண்ட் அவங்கள கூப்பிடுறதுக்கு முன்னாடி சில கேள்விகளை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து கூப்பிடலாம். அண்ட் எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்கு, வாங்க பழகலாம் அப்படிங்கிற ஒரு ஷோ போச்சு ஒரு டிவில. முன்னாடி நான் எங்கட பெரியம்மா வீட்டுல வந்துட்டு படிச்சிருந்த டைம். அப்போ எல்லாரும் பாப்பாங்க அந்த ஷோவை. அதுல வந்து நீங்க பண்ற அந்த அலப்பறை எல்லாம் இருக்கு, யாருப்பா இவரு இப்படி எல்லாம் பேசுறாருன்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ உள்ள இருக்கிற நஜாத்துக்கும் இப்போ இருக்கிற நஜாத்துக்கும் ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா?
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அந்த டைம் பழைய ஷோஸ் எல்லாம் நான் இப்ப பார்க்கும்போதே ஒரு மாதிரி எனக்கே ஷை ஆகும், வெக்கமாகும். மொழி வழக்கெல்லாம் இப்ப கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. அண்ட் மிமிக்ரிலையும் நிறைய டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் தெரியுது, கொஞ்சம் மெச்சூர் தெரியுது. அண்ட் அதோட கண்டென்ட் கிரியேஷன்லையும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. தேவைன்னா நான் சில கிளிப்ஸ் உங்களுக்காக தர்றேன், நீங்களே பார்க்கலாம். அண்ட் நம்மளோட ஆடியன்ஸ்க்காக போடலாம்.
ஆரம்பிக்கலாமா மண்ணே?
Once upon a time, there lived a ghost.
Okay okay. இப்போ நான் வந்து இப்ப ஸ்டார்டிங்ல வந்து நீங்க ஒரு வெளிய ஒரு சேனல்ல வந்து நீங்க உங்களுடைய திறமைகளை காட்டிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு லைவ் ஒண்ணு போச்சு. அந்த லைவ்ல வந்து நீங்க கிட்டத்தட்ட எத்தனையோ பேர், எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, எத்தனையோ பேரோட குரல்களை வந்து நீங்க பேசி காட்டி அது கிட்டத்தட்ட 1 மில்லியன் எல்லாம் வியூஸ் எல்லாம் போயிருந்துச்சுல. அதை கொஞ்சம் எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்களேன்.
தாண்டி போயிருக்கு.
මඩේන් මාරි කයිගේ බොඩා.
இதுக்கு தான் சொல்ற லூஸ் அண்டு தனி லூஸ், கலப்பில்லா லூஸ்.
உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் தரோம், ஓகே?
ஸோ அந்த விஷயத்தை வந்து சொல்லணும்னா, நான் வந்து ஒரு ஆன்லைன் டிவியில தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். வியூ ஹோம் டிவி அப்படின்ற ஒரு டிவி. அதில் தான் பணிப்பாளர் பேரு ஜனுஷ் சம்சுதீன். அவர்கிட்ட தான் நான் திடீர்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம். திடீர்னு எனக்கு தோணுச்சு ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணணும். பண்ணி டக்குன்னு காலமா நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்க ரீச் ஆகுது இல்லை, இது மக்கள்கிட்ட போய் அடிச்சு நொறுக்குற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் மட்டும் நான் வந்து ஒரு 66 வாய்ஸஸை கலெக்ட் பண்ணி இந்த வாய்ஸ் எல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் அது இப்படி திடீர் ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணேன். அவரும் ஓகே, நான் என்ன பண்ணாலுமே அதை வந்து எந்த கேள்வி கேட்காம அக்செப்ட் பண்ணுவாரு. ஏன்டா நான் பண்ண சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கும் சரி, இதுக்கு முதல் பண்ண டிவி ப்ரொடியூசருக்கும் சரி, என்னோட ஒர்க் பண்ற எல்லாருக்கும். ஸோ 66 வாய்ஸையும் வந்து லைவ்லயே பண்ணினா அது இன்றைக்கு வரைக்கும் மில்லியன் கணக்கான பார்வையாளர் தாண்டி ஒரு பெரிய ஒரு ரீச் ஆயிருந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்து ஒரு முக்கியமான ஒரு அதிதி அவங்க எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு கங்க்ராட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதை எனக்கு வாழ்நாள மறக்க முடியாது. அவங்க தான் இப்ப என்ன இன்டர்வியூ.
யாருன்னு சொல்லுங்களேன்.
நீங்க தான், வேற யாரு?
ஐயோ நீங்க வேற. இல்ல, ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட நம்ம கூப்பிட்டு வச்சு எல்லாரும் நம்ம கேக்குறோம். ஆனாலும் வந்து அவரை வந்து ஒரு சில குரல்களை பேச வைக்கலன்னா அப்ப எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில வந்து அது ஒரு குறையாவே போயிரும். ஏதாச்சும் ஒரு 2 குரல்ல பேசி காமிங்களேன்.
மிமிக்ரி மிச்ச நாள் ஆயிடுச்சு கேட்டதால. பேசிக்கா ரொம்ப பிடிச்ச ஒரு வாய்ஸ் இருந்தா நான் வந்து ஆரம்பத்துல முதல்ல ரொம்ப ஈடுபாடு கொடுத்து பண்ண வாய்ஸ் தான் நகைச்சுவை சக்கரவர்த்தி கவுண்டமணி அவர் வாய்ஸ்.
ஓகே.
ஹே மாங்குயிலே அட பூங்குயிலே தேடி ஒண்ணு அட கேளு குயிலே மச்சா கிகிஸ்தா அட கிகிஸ்தா பாயாசா. இந்த செந்தில் இருக்கிற செந்தில் அவனுக்கிட்ட 2 ரூபாய் கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஒன்று தரணி இன்னொன்னு எங்கன்னு கேட்டா அதான் இதுன்னு சொல்றாங்க.
வினு சக்கரவர்த்தி வாய்ஸ் உங்களுக்கு நல்லா வரும்ல?
வணக்கம் கண்ணு. 8 பட்டு 18 பட்டியில பஞ்சாயத்து பண்ற நாட்டம நான் என்கிட்டேவா? CGC Talk Shopனா சும்மாவா?
அவர் உயிரோட இல்லைன்னாலும் அவர் சொல்ற மாதிரியே இருக்கு, எனக்கு அது ஃபீல் ஆகுது. சோ நல்ல ஒரு கலைஞர். சோ இதுதான் அப்ப எங்களுக்கு வந்து என்ன ஆச்சரியம்னா, நான் அந்த கிழக்கு மண்ணுல இருந்து ஒரு இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது அப்ப புதுசா இருந்தது. யாருப்பா இது, எப்படி சாத்தியமாகும், எப்படி அதை அப்சர்வ் பண்ணிக்குவாரு எல்லாத்தையும் எடுத்து அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேர் பண்ணாலும் அந்த ஸ்டார்டிங்ல வாங்க பழகலாம் இப்போ ஒரு 6 வருஷம் இருக்குமா, 6-7 வருஷம் இருக்குமா அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகி நீங்க பண்ணும்போது?
2015ல போய்
இருக்கும்ல? நான் நினைக்கிறேன் ஒரு 8 வருஷம் சரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அந்த டைம்ல பண்ணிருந்தீங்க. அப்போ அது எல்லாருக்கும் புதுசா இருந்துச்சு. நம்ம இந்தியன் டெலிவிஷன்ல பாக்குற ரியாலிட்டி ஷோவுக்கு நிகரா அந்த ஷோ ஸ்ரீலங்கால இருந்துச்சு இல்லையா? அதுதான் ரீச் ஆக்கி வச்சதுன்னு நினைக்கிறேன்.
அண்ட்
ஒரு மறக்கலாத ஒரு நிகழ்ச்சி.
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காத என்னைக்குமே கிடைக்காது. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காணிகள், அற்புதமான நிகழ்ச்சி, அற்புதமான மனிதர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. கரெக்டா பயன்படுத்துங்க. வாழு, மத்தவனை வாழ வச்சுட்டு வாழு. தெரியும்.
சாப்பிட்டியா? அதுக்கு எப்படி கேட்பாங்க தெரியுமா? இந்த சாப்பாடு ரொம்ப முக்கியம் தானே.
ஆமா.
கேவத.
எது கிளை வாங்கவா? ஏய், எதை வாங்கணும்?
கேவத.
தேவதை.
கேவத.
கே வேத. கேவத.
அவங்கள்ட்ட கேளுங்க.
கேவத சாப்பிடலையா?
இன்னும் கொடுக்கல.
கேவதா கம்மிங்.
கேவத வந்துட்டு இருக்கான் வந்தவே.
எஸ் எஸ், அத நினைச்சு பாப்பீங்களா? அந்த ஷோஸ் எல்லாம் இப்ப நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுவீங்களா?
பெரிய அடையாளத்தை கொண்டாந்து நான் எப்பவுமே நிறைய இடங்கள்ல போகும்போது இப்ப தயிர் சட்டி சேனல்ல ஞாபகப்படுத்திருக்கிற மாதிரியே நிறைய ஆடியன்ஸ் வந்து வாங்க பழகலாம் நிகழ்ச்சி ஞாபகம் படுத்திருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு களம் தந்த முஷர்ரப் சார் அவருக்கு, என்னுடைய ப்ரொடியூசர் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்ப அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த ஆரம்ப கட்டங்கள்ல வந்து நான் இப்படி ஒரு டிவி சேனலுக்கு நிகழ்ச்சிக்கு போக போறேன் அப்படின்றத, நிகழ்ச்சியோட நடக்க போகுது அப்படின்றத முதல்ல எனக்கு சொன்னது வந்து அங்க வசந்தம் எஃப்எம்ல இருக்க ஒரு அனௌன்சர், எங்க ஊரை சேர்ந்தவர், நான் அட்டாளச்சினேன், அஸ்கர் பிரதர். அவர் தான் வந்து இந்த ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதலே சொல்லியிருந்தாரு, இப்படி ஒரு ஷோ ஸ்டார்ட் ஆக போகுது தம்பி, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ட்டு முஷாரப் சார் அவரோட கான்டாக்ட் இருந்தாரு. அப்ப நான் கோல்லையே பேசினேன், சார் இப்படி மிமிக்ரி எல்லாம் பண்ணுவேன்னோடனே ஒரு 2-3 வாய்ஸ் வந்து நான் என்னென்ன வாய்ஸ் பண்ணுவான்னு கேட்டாரு. நான் வாய்ஸ் சொன்னேன். அப்ப பண்ணி காமிக்கன்ட்டாரு. பண்ணி காமிச்சு உடனே கொழும்புக்கு வந்திருக்கேன்ட்டாரு. உடனே நான் ஒரு சின்ன நோட் புக் வச்சிருந்தேன். அதுல வந்து என்னென்ன வாய்ஸ் நான் பண்ணணும் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு செலெக்ஷன் நடந்துச்சு. அங்க போய் கொடுத்தேன். அதுல எல்லா வாய்ஸையும் பார்க்காம சில சில வாய்ஸை கேட்டிருந்தேன். அதுல கவுண்டர் பண்ணி அப்படி இந்த ஒரு சில முக்கியமான வாய்ஸஸ்ல கேட்டிருந்தாரு. நான் பண்ண உடனே டக்கு செலக்ட் பண்ணிட்டேன். முதல் மேடையிலேயே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், பெரிய ஒரு வரவேற்பு. நிகழ்ச்சி டிவியில தொலைக்காட்சியில ஒளிபரப்பானதுல இருந்து சொந்தக்காரங்க இருந்து ஏரியாக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே கால் பண்ணி விஷ் பண்ணாங்க. அண்ட் செகண்ட் பெர்ஃபார்மன்ஸே நமக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கான அவார்டு கிடைச்சிச்சு. இந்த மாதிரி நிறைய அவார்டுகள் கிடைச்சிச்சு அந்த நிகழ்ச்சியில. அது பெரிய ஒரு அவார்டு வந்து ரசிகர்களுடைய ஆதரவும் அன்பும் அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு.
இப்படி அந்த அந்த கொஞ்சம் ஸ்டைலிஷா எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, நஜாத் உங்களோட ஃபேஸ்க்கு வந்து கொஞ்சம் வில்லன் கேரக்டர் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு யாராச்சும் சொல்லிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க.
காமெடி செட் ஆகல, நீங்க வில்லன் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு யாராச்சும் சொல்லிருக்காங்களா?
வில்லன் தான். வில்லன்டா அது நான் ஒரு டைம்ல ஒரு மாதிரியான கெப்பொண்டு போடுவேன். அது வந்து இந்த ராட்சசன் வில்லன் இருக்கார் தானே,
ஆமா ஆமா, அந்த மாதிரி
அவரை பார்க்கும்போது சில டைம்ல அவங்கள பார்த்தவங்க இந்த கெப்பை என்னையும் பார்த்தா ராட்சசன் வில்லன் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வருது.
ஓகே ஓகே.
மாமா சொல்லுவாரு, பாக்கி இந்த ஹிந்தி படத்துல வர வில்லன் மாதிரி இருக்காங்க பாக்குறதுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அது ஒரு தனித்திறமை இல்ல?
ஏன் இந்த கேள்வி
சொல்லுங்க.
வில்லன் மாதிரி
இல்ல, எனக்கு வந்து அந்த ஆரம்பிக்கலாமான்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க எல்லாம், அந்த ஸ்டார்டிங்ல தயிர் சட்டில வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுதுதான் இது வில்லன் ஃபேஸ் மாதிரியே இருக்கே, இது காமெடி ஃபேஸ் மாதிரியே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். நல்லா ட்ரை பண்ணலாமே அந்த சைடுக்கு அப்படின்னு நமக்கு தோணி இருக்கு. சரி, இப்ப இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது அட்டாளச்சேனையில நீங்க இருக்கீங்க, கொழும்புக்கு வந்து இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க, திரும்ப இப்ப அட்டாளச்சேனையில தான் இருக்கீங்க. பட் இப்போ வந்து தயிர் சட்டி அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், ஏன் அப்படி ஒரு நேம செலக்ட் பண்ணீங்க சேனல்?
எஸ், நல்ல ஒரு கேள்வி. நிறைய பேர் எங்க போனாலுமே என்கிட்ட கேட்கிற கேள்வி. உலகத்துல எவ்வளவோ பேர் இருக்கும்போது ஏன் இந்த பேர் செலக்ட் பண்ண? சிலவங்க வந்து பேரை சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதலாவது வந்து நம்ம சேனலோட கண்டென்ட் எல்லாமே காமெடியை மெயின் பண்ணி பேஸ் பண்ணி செய்யறதால காமெடியான ஒரு பேரை தான் நான் வைக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். அதோட வைக்கிற பேர் நம்ம பிராந்தியத்தோட சம்பந்தமான ஒரு பேரா இருக்கணும். கேட்ட உடனே ஈஸியா மறக்கிற பேரா இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கிற பேரா இருக்கணும். அதுக்காக தான் தயிர் சட்டி அப்படின்னு வச்சேன். இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில இருந்து கூட ஒரு சில நம்ம டிஜிட்டல் மீடியா நண்பர்கள் யூடியூபர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க நிறைய யூடியூபர்ஸ் சந்திச்சிருக்காங்க. அவங்க நாட்டுக்கு போயிருந்தாலும் அவங்க சந்திச்ச யூடியூபர்ஸோட சேனல்ல பேர் ஞாபகம் இல்லை, ஆனா நம்ம பேரு, என் பேரு கூட ஞாபகம் இல்லை. தயிர் சட்டி பேசினாரு, தயிர் சட்டி கதைச்சாரு, தயிர் சட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கால் பண்ணி பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பேரு ரசிகர்கள்ட்டையும் சரி கிரியேட்டர்ஸ்டையும் சரி பதிஞ்சிருக்கு. நம்ம எந்த அளவுக்கு யோசிச்சு வச்சோமோ அந்த அளவுக்கு அது போய் சேர்ந்து.
இந்த தயிர் சட்டி சேனல்ல வந்து இப்போ நீங்க வந்து ஃபுட் vlog போடுவீங்க, காமெடி போடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து vlog வெளியே வந்து ஸ்ட்ரீட்ல வந்து செய்வீங்க, இப்படி பல ரகமான ஷோஸ் நிறைய பண்ணிருக்கீங்க. இப்ப யாராச்சும் உங்ககிட்ட கேட்டது நஜாத், இந்த சேனல்ல ஏதாச்சும் ஒரு ஒன் வேல போகக்கூடிய மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணிட்டு போய் எல்லாத்தையும் போட்டு ஏன் கொலாப்ஸ் ஆக்கிட்டு இருக்கேன்னு யாராச்சும் கேட்டிருக்காங்களா?
யாருமே அப்படி கேட்கல. ஆனா நானே எனக்குள்ள கேட்டுக்குவேன். ஏன்டா பொதுவாவே யூடியூப் எடுத்துக்கொண்டோம்னா யூடியூப்ல ஒரு ரூல் இருக்குது. ஏதாவது ஒரு கண்டென்ட் பிளாக் கண்டா பிளாக் செஞ்சுட்டு போகணும், காமெடி என்றா காமெடியை செஞ்சுட்டு போகணும், பிராங்க்னா பிராங்க் போகணும், ரிவ்யூனா ரிவ்யூ, சேலஞ்சுனா சேலஞ்ச், அப்படிதான் போகணும். பட் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதே நம்ம காட்டுறதுக்கு வேற வேற பிளாட்ஃபார்ம் நமக்கு யாரும் தரப்போறது இல்லை, நம்ம தான் உருவாக்கிக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது அந்த ரூலையும் பிரேக் பண்ணணும் அப்படின்றதுதான். பொதுவா நான் ஃபர்ஸ்ட் காமெடி கண்டென்ட் அதை தான் கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் வீடியோவே வந்து ஸ்ரீலங்காவுல உள்ள யூடியூபர்ஸை ஸ்கூப் பண்ணி தான் பண்ணியிருந்தேன். நீங்க கூட பார்த்து எனக்கு முதல் வீடியோவே பெரிய ஒரு நீங்க அதை இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டுக்கும் நீங்க வாழ்த்து தெரிவிச்சிட்டீங்க. அதுக்கு முதல்ல நான் நன்றியை இந்த இடத்துல தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
Thank you. Okay.
அப்படி பண்ணினேன். நான் சில சில சந்தர்ப்பங்கள்ல சில இன்டர்வியூஸ் பண்ணணும். ஆனா டிஃப்ரெண்டான சமூகத்துக்கு காட்டப்படாத சில நபர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு காட்டப்படாத சில பக்கங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, இப்ப சேனல்லே ஹையஸ்ட் வியூல இருக்கிற ஒரு இன்டர்வியூ வந்து நம்மளோட நண்பர் ரிஸ்வான் அவருடைய இன்டர்வியூ கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கு மேல அதிகமானவர்கள் பார்த்துருக்காங்க.
Yes.
அவரை பத்தி இங்க சொசைட்டில நிறைய ரூமர் இருக்கு. அவரை பத்தி நிறைய கட்டுக்கதை எல்லாம் இருக்கு. அவரை பத்தி சொசைட்டியே வேற மாதிரி ஒதுக்கி வச்சிருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அதெல்லாம் உடைச்சி அவருக்குள்ள இருக்கிற நல்ல மனப்பான்கு நல்ல தன்மையை நல்ல பக்கத்துல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக யாருமே பண்ணல இது இங்க இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும். அது ஓவரால் சொல்லல, இங்க ஈஸ்டர்னை பொறுத்த வரைக்கும் தான் சொல்றேன். அப்ப டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்றது. இப்ப நம்ம சேனல்ல வந்து சில சில இன்டர்வியூஸ் பண்ணிருக்கோம். அப்படி டிஃப்ரெண்டான அவங்களோட பக்கத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி பிராங்க் வீடியோஸ் பண்றோம் அண்ட் பிளாக் பண்றோம் அண்ட் சில டைம்ல சேலஞ்ச் வீடியோஸ் எல்லாம் பண்றோம். ஸோ நம்ம காமெடி கண்டென்ட்டை விட சில சந்தர்ப்பங்கள் இந்த மாதிரியான ரிவ்யூ இன்டர்வியூஸ் தான் மக்கள் அதிகமா பாக்குறாங்க. ஸோ எல்லாம்
ரிஸ்வான் அவரோட இன்டர்வியூஸ் அந்த டிஸ்கஷன் நீங்க போட்டிருந்தீங்க, அதை நான் கண்டினியூஸா பார்த்தேன். ஆரம்பத்துல நான் போய் சொல்லக்கூடாது, எனக்கு ஒரு தவறான கண்ணோட்டம் இருந்தது, யார் ஏன்னா நான் ஒரு ப்ரொடெஸ்ட்ல அவரை பார்த்திருக்கேன். எல்லாரும் அவரை கண்டோடனே கேலி பண்ணி தான் சிரிப்பாங்க. பட் அவருக்குள்ள உள்ள ஒரு ஹியூமானிட்டி என்ன இருக்கு அப்படிங்கறத உங்களோட இன்டர்வியூஸ் மூலமா பார்த்தேன். நான் பார்த்தது மட்டும் இல்லாம பிஹைண்ட் வுட்ஸ்ல இருந்து எனக்கு கால் பண்ணி ரிஸ்வானோட நம்பர் தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் எங்க பாத்தீங்க, நான் தயிர் சட்டி சேனல்ல பார்த்தோம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இல்ல, அந்த நீங்க இன்டர்வியூ போட்டிருந்தீங்க இல்லையா, ராம்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அப்ப நான் நம்பர் கொடுத்தேன். நான் சொன்னேன், ஆமா அவரு வந்து நல்லா டேலண்டட் ஆனவர் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு என்னன்னா, அப்படியான ஒரு கேரக்டரை நீங்க வந்து தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க இல்லையா இன்டர்வியூஸ் மூலமா, என்னதான் விமர்சனங்கள் வந்தாலும் இல்லையா.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, நான் ரிஸ்வான் இன்டர்வியூ பண்ண போகும்போது அதுவே ஒரு பெரிய ஒரு கதை. நான் மிச்ச நாள் ஒரு 5-6 வருஷத்துக்கு முதலே என் மனசு விட்டு இருந்த ஒரு விஷயம், இவர் இன்டர்வியூ பண்ணணும் இருக்கணும். அது மாதிரி நிறைய ஷெட்யூல் இருக்கு. அது திடீர்னு பஸ்ல டிராவல் பண்ணும்போது தான் நான் அதை கூட வீடியோ எடுத்து சேனல்ல போட்டு பஸ் மீட்டிங். அப்ப நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் வந்து பஸ்ல ஒரு ஓரத்துல உட்காந்து அவர் படிச்சுட்டு வந்திருந்தார். அவரோட மேக்கப் எக்ஸாம் எல்லாம் படிச்சுட்டு இருந்தார்.
ஆமா ஆமா.
அவர் பஸ்லயே ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அப்ப அவர்கிட்ட நான் தான் போய் பக்கத்துல உட்காந்து பேசினேன். பேசின உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆனா அவர் என்னோட வீடியோல பார்த்துட்டு இருக்கிறேன். இப்ப நான் சொன்னேன், இப்படி ஒரு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, இப்படி ஒரு இன்டர்வியூ பண்ணணும். ஆனா அவருக்கு பயம். ஏன்னா அவரை வச்சு எல்லாருமே மிஸ்யூஸ் பண்றது, நிறைய மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க, எல்லாருமே இல்ல மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அப்ப இவர் வச்சு ஏதாவது யூஸ் பண்ண போறாரோ அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் ஆரம்பத்துல ஒத்துக்கவே இல்லை. நான் பேசுனது பிறகு கொஞ்சம் ஓகே நான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா வீட்டுக்கு போய் கால் பண்ணி கூட ஆன்சர் பண்ணவே இல்லை. நான் அதை கூட வீடியோ போட்டிருக்கேன்.
சொன்னீங்க. ஆமா ஆமா ஆமா.
வலுக்கட்டாயம் அப்படின்னு அதை கூட நீங்க பாக்கலாம் அந்த சேனல். வலுக்கட்டாயமா உள்ளுக்கு போய் இப்ப இன்னைக்கு எடுக்க வேணாம் மச்சான், நான் இன்னொரு நாளைக்கு எடுப்பேன், இப்ப நீங்க சும்மா வந்து போங்க, அதெல்லாம் அப்படியே நான் போட்டுட்டேன் மேக்கிங்.
ஆமா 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 பார்த்தோம்.
அண்ட் அதுக்கப்புறம் நான் சொன்னது வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு இதுக்கு முதல் மக்கள்கிட்ட உங்களை பத்தின ஒரு பார்வை இருக்கும், வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு வேற ஒரு பார்வை வரும் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரியே நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பாசிட்டிவான கருத்துக்கள், அதோட நிறைய ஹெல்பிங், சர்வதேச ரீதியில் அவருக்கு நிறைய உதவிகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து பியூட்டி சம்பந்தமான கிளாஸஸ் செய்யறாரு. இப்ப நம்பிக்கையோட நிறைய பேர் கிளாஸுக்கு கமிட் ஆகுறாங்க.
ஆமா.
நிறைய பேர் அவர்கிட்ட மேக்கப்போ ஃபேஷியலோ அது இப்போ ஒரு முதல்ல அவரை பத்தின ஒரு தப்பு அபிப்பிராயம் இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் கிளீன் ஆகி அவருக்குள்ள ஒரு சமூக பற்று, அவருக்குள்ள ஒரு நல்ல அறிவு, தெளிவான ஒரு பார்வை எல்லாமே இருக்குது. ஒருத்தருடைய உணர்ச்சி, ஒருத்தருடைய செயல் சுதந்திரம் அதெல்லாம் தாண்டி அவர் எப்படி இயங்கணும் அப்படின்றது அவருடைய ஒரு சுதந்திரம் தானே. அதுல நம்ம தலையிடுறதோ கருத்துக்களை தெரிவிக்கிறதோ அதெல்லாம் நமக்கு உரிமை இல்லைங்கிற ஒரு பக்கம் இருக்க, அப்படின்னு நினைக்கிறேன் நானு. ஸோ கூட போகுது, லென்த்தா போகுதுன்னு நினைக்கிறேன்.
விமர்சனங்கள் அதிகமா வரும்பொழுதுதான் நம்மளும் ரீச் ஆகும்ல, ஏதோ ஒண்ணு வகையா. சும்மா பண்ணிட்டு இருந்தோம்னா இல்ல, அந்த பார்ட் 2ன்னு நினைக்கிறேன், பார்ட் 1 இல்ல, ஒரு 3 கட்ஸா போட்டிருந்தீங்களா அவரோட இன்டர்வியூஸ்?
அதுதான் நெகட்டிவ் பாசிட்டிவ்.
3 4 கட்ஸா போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பார்ட் 2ல வந்து உண்மையிலே ரொம்ப கமெண்ட்ஸும் நிறைய இருந்துச்சு. கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் போது ரொம்ப கவலையா இருந்துச்சு. சோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து இவங்க இப்படி இல்ல, நம்மள மாதிரி தான் அப்படிங்கறத நீங்க வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சீங்க. அது நல்ல விஷயம். தயிர் சட்டி வந்து இப்போ நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் உங்களோட சேர்த்து யாராச்சும் இருக்காங்களா? உங்க டீம்ல யாராச்சும் இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்க?
சேனல் வந்து ஸ்டார்டிங்ல நான் என்னோட எடிட்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் அசாம், அவர் காத்தான்குடி, ரொம்ப நல்ல டேலண்டான ஒரு, நம்மளுடைய எடிட்டிங் தமிழ் லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிரியேட் பண்றது அவர் தான்.
ம். ம்.
ஸோ ஆரம்ப கட்டங்கள் நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி இப்படி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்ஹும்.
ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய பேர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், எல்லாரும் சொல்லிட்டு இப்போ நான் டிவி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெரிய ஒரு கெப் ஒன்று வந்துட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியும் பண்றதுக்குரிய வாய்ப்பு இல்லை. கொழும்பு நிகழ்ச்சியும் நின்றுடுச்சு. சில சில சந்தர்ப்பங்கள், சில அசம்பாவிதமான சூழ்நிலைகள் நாட்டில் நடந்ததால, வேற ஓப்பனாவே சொல்லலாம், ஈஸ்டர் அட்டாக்லாம் நடந்ததால ஈஸ்டர்ன்ல இருந்து நிறைய பேர் கொழும்புக்கு போறதை தவிர்த்து கொண்டாங்க. நிறைய கொழும்புல இருக்கிறவங்களும் ஈஸ்டர்ன்ல இருக்கிறவங்கள வேற மாதிரி பார்த்தாங்க.
ம்.
அதுல வந்து நிறைய கசப்பு சம்பவம் இருக்கு.
ம்ஹும்.
அதுல வந்து வேற சொசைட்டியாக்கள் எல்லாருமே முஸ்லிம்ஸ்களை வேற மாதிரி பார்த்தாங்க. முஸ்லிம்ஸ்களுக்குள்ளேயே ஈஸ்டர்ன் முஸ்லிம்ஸ் என்றால் வேற மாதிரி பார்க்க தொடங்கினாங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஸோ நாங்கள் அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வெளியே பெருசா போகல. அண்ட் நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ யூடியூப்ல வந்து நிறைய பேர் சேனல் செய்றாங்க, நீ கூட ஒரு சேனல் டேலண்ட் வச்சுக்கிட்ட சேனல் செய் சேனல் செய்ய அப்படின்ட்டு. குறிப்பா சொல்லணும்னா இந்த பிரதர்ஸ் நஃப்லாஸ் பிரதர்ஸ் எல்லாம், சிஸ்டர் நஃப்லா எல்லாம், அண்ட் ஃப்ரெண்டு ரஜா அவரும் வந்து வாங்க போலாம் போகலாம். நான் எல்லாரும் சொல்லி நல்லா பூஸ்ட் பண்ணி விட்டது ரஜா.
ம்ஹும்.
அவர் தான் நிறைய தடவை அட்வைஸ் பண்ணி பண்ணி சேனலோட கிரியேட் பண்ண, யூடியூப் போங்க, உங்கள்ட்ட இருக்கிற டேலண்ட்டுக்கு நீங்க எங்கேயோ போகலாம் அப்படின்ட்டு. அந்த அவருடைய அந்த அருவை தாங்கி இல்லாம தான் திறந்த சேனல் தான் இந்த சேனல்.